தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பெரிய ஒரு வலிகளையும் நிறைய தோல்விகளையும் கண்டு துவண்டு போகாமல் மிகப்பெரிய ஒரு உழைப்பின் பேரில் மிகப்பெரிய கொடுமையையும் சோதனைகளையும் சந்தித்து இப்போ சாதனையாக மாறக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 8 வருடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 2017லேருந்து ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு எண்ணிலடங்கா துயரத்தையே கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. எல்லாத்திட்டையும் கேட்டானா நான் கதறாத குறைதாங்க, நான் அழுவாத குறைதான், உள்ளுக்குள்ளே போயிட்டு அழுதுட்டு இருக்கேங்க. வெளியில் மரியாதைலாம் இருக்குங்க, செல்வாக்கு இருக்குது. ஆனால் அந்த செல்வாக்கையும் பிரச்சனையாக மாறி இருக்குது. நிறைய இடத்துல அவமானப்பட்டிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் அதுலேருந்து இப்போ மீண்டு வருவேன் நான் வரமாட்டேனாங்கிற ஒரு சந்தேகமான ஒரு நிலை வருது அப்படின்ற மகர ராசிக்காரங்களுடைய குரல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே ஒழிச்சிட்ருக்கு. மகர ராசிக்காரங்க 7.5 முடிஞ்சு எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இல்லைங்க. இந்த 2.5 வருட காலம் அப்படிங்கிறது தாய், தந்தை, தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி அப்படிங்கிற எல்லா விதத்துலேயும் உறவுகள்லையும் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு எண்ணிலடங்கா துயரத்தை மகர ராசிக்காரங்க பார்த்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். 7.5 வருடங்களுக்கு மேலே இந்த கொடுமைகளை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். இனிமேட்டாவது நல்ல காலம் பிறக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த 2026 ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுது. அபூர்வமான மாற்றங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் மாறும். ஆனால் இந்த மார்ச் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி மாறுற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க சனி வீடாகவே இருந்தால் கூட ராசியை அதிபதி சனியாக இருந்தாலுமே தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மெம்பரையை விட்டு வைக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டிருந்தார். 7.5 வருடங்கள் இல்லைங்க, 8.5 வருடம்னா கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு மன உளைச்சல் ஆகிப்போச்சு. இந்த மார்ச் 8 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி மாறாதனால மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நாங்கள் ரொம்ப அதிகமாக சந்திச்சுட்டு வரோம் பிரச்சனைகளை. ஆனால் ஒரு துணிவையும் ஒரு தைரியத்தையும் இது கொடுத்துருக்கு. ஆனாலும் வெற்றி பெறக்கூடியாத சூழ்நிலை, தோல்விகளை கண்டு துவண்டு போயிருக்கக்கூடிய மனங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத ஒரு ஆட்கள், தேவையில்லாத ஒரு மனிதர்கள்ட்டெல்லாம் மாட்டிட்டு நாங்கள் முழித்தோம். அதே மாதிரி அவன்லாம் ஒரு தகுதியே ஒரு இல்லாத ஆளுகிட்டெல்லாம் போய் நான் பணத்துக்காக நிற்கிறேன், மானத்துக்காக நின்னேன், சங்கடத்துக்காக நின்னேன் அப்படிங்கிற காலங்கள்லாம் அந்த காலங்கள் ரொம்ப நெருடலை கொடுத்துச்சு. உழைச்சி உழைச்சி ஓடா போயிட்டேங்க, ஆனால் அதுக்கான பலன் எனக்கு கண்டிப்பாக இல்லைங்க அப்படின்னு சொன்ன மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ நிம்மதியை பிறக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக அழகாக கொடுக்க போகுது. இந்த 3ல் இருக்கக்கூடிய இந்த சனி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாத சனியாக நம்மளுக்கு கீழே வந்து இறங்கி 3ஆம் இடத்து சனி வரும்போது முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் வெற்றிகளை அவர் கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அந்த ஜெயஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். இளைய சகோதர வழியில் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும், ஆனாலும் அது நீங்கள் உங்களுடைய சாமர்த்தியத்தில் கண்டிப்பாக அதை வெளி வருவீங்க. அதே மாதிரி யாரெல்லாம் எங்களை வந்து ஒரு கீழ்நிலையில் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் எங்களை ஒரு எதிர்த்து பார்க்குற மாதிரியும் ரொம்ப ஏகத்தாளமாக பார்க்குற மாதிரியும்லாம் நிறைய சூழ்நிலைகள் எங்களுக்கு வந்துச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய மனசு உளைச்சலாக இருக்குது. தன குடும்ப வாக்கில் எல்லாத்துலேயும் ப்ராப்ளம் வந்துருச்சுங்க. எங்கள் வீட்டில் ப்ராப்ளம் வந்துச்சுங்க. வெளியில் வந்து நாங்கள் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறாங்களேன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எங்களுக்குள்ளே எவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டுருக்கு, வீட்டுக்குள்ளே எவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டுருக்கு, அதெல்லாம் சரியாகுமானா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த நீங்கள் போட்ட விதைக்கெல்லாம் ஒரு நல்ல விளைச்சலை கொடுத்து அது கனியாக மாறக்கூடிய காலகட்டம். எப்படிங்க நம்ம இனிமேல் வளர போகிறோம்னு சொல்கிறவங்களுக்கு இனிமேல் வளர்ச்சியின் உச்சத்துக்கு நீங்கள் தொட போகிறீங்க. மார்ச் 8 வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. 3ஆம் இடத்து சனியில் இருந்தாலும் 7.5 சனி முடிகிறது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். ஒருத்தருக்கு நல்லது நடக்கலைனாலும் கெட்டது நடக்காமல் இருக்கணும். அந்த கெட்டது நடக்காமல் இனிமேல் பார்த்தோம். அது மாதிரி இந்த 2025 வரைக்கும் மிகப்பெரிய கடினமான சூழ்நிலையிலேருந்து 2026ஆம் ஆண்டு மேக்கு அப்புறம் ரொம்ப நல்ல நாட்களில் உங்களுக்கு பிரதிபலிக்க போகுது. அது வரைக்கும் 6ல் குரு இருந்து நோய் எதிரி கடன் ஏதாவது ஒன்று கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாக உடம்பு சரியில்லாமல் போனவங்களாம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ உடம்பு சரியாயிடும். அதே மாதிரி எதிரிகள், மறைமுக எதிரிகள், அதாவது உங்களுக்கு கிட்ட நின்று நேரடியாக பேசுறதுக்கு கூட தகுதி இல்லாதவங்க கூட மறைமுகமாக எதிர்த்து இருந்தவங்க கூட இப்போ காணாமல் போவாங்க. அதே மாதிரி கடன் வாங்கி ரொம்ப சிரமப்படுறேங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் புது தொழிலை புது உத்வேகத்துடன் தொடங்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவில் கொடுக்கும். 6ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த குரு மட்டும் கடந்த மே மாதம் வரைக்கும் அது இருக்குது அப்படிங்கிறதுனால அது வரைக்கும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த, தேவையில்லாத கடன், தேவையில்லாத எதிரிங்கிட்ட பேசுறது, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. 6ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது மறைவு குருவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அதுவே வந்து ஒரு சில சோதனைகளையும் கொடுத்துருக்கும். அப்படின்னால இது வரைக்கும் மே வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா, மார்ச் வரைக்குமே பொறுமையாக இருந்தால் கூட போதும்.
ஏப்ரலுக்கு மேலே மிகப்பெரிய அளவில், மேக்கு மேலே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் மகர ராசிக்காரங்க வெயிட் பண்ணிருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஒரு சூட்டபிளான டைம் அப்படின்னு சொல்லலாம் மேரேஜ் பண்ணிக்கிறது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக மேரேஜ் கொடுத்துரும். செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 7ஆம் இடத்து குரு அப்படிங்கும் போது ஜூனுக்கு மேலே பார்ட்னர்ஷிப்பு, ஒய்ஃபு அவங்களெல்லாம் பார்ட்னர்ஷிப்பாக போட்டுக்கிறது அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். 7ஆம் இடத்து குரு வரும்போது மிகப்பெரிய ஏற்றங்களையும் அது கொடுப்பார். மகர ராசிக்காரங்க 7ஆம் இடத்துல குரு வர்றது தன்னுடைய சமசப்தமாக உங்கள் லக்னத்தையே பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கே ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கு பேர் இவ்வளோ நாள் வந்து உங்களை பார்க்க மதிப்பு கொடுக்காதவங்க இனிமேல் மதிக்க போகிறாங்க. ஆனால் சில இடத்துல நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் உங்களோட அமைப்பு ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறதும் நீங்கள் பார்க்கணும். அது பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக உங்கள் பார்ட்னர்ஷிப்போ ஒய்ஃப் மேலேயோ நீங்கள் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கலாம். அதே மாதிரி தொழிலில் பெரிய அளவில் வெற்றிகள் குவிக்கக்கூடியதாக, சின்னதாக ஒரு ஆஃபீஸ் போடணும், சின்னதாக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட பெரிய அளவில் பிரம்மாண்டமாக துவக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது வரைக்கும் நீங்கள் மே வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் சில நேரத்தில் இல்லை இப்பயே நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் நீங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய, வெற்றி பெறக்கூடியதாக மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் January யிலேருந்தே இந்த தை மாதம் முதலேருந்தே ஓரளவுக்கு வளர்ச்சிகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டில் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது 2க்கு 8க்கும் கோச்சார ரீதியாக இருக்கிறார். அப்படிங்கும்போது 8ல் இருக்கும்போது கணவன் மனைவி கூட ஒரு சிக்கல்கள், கணவன் மனைவி கூட ஒரு மன உளைச்சல்கள் அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணுகிட்டேயோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆயுள் கண்டம் அப்படிங்கிறது இப்போ கணவன் மனைவி கூடயே இருக்கிறதுனால ராகு கேது சம்பந்தப்பட்ட தலங்களுக்கு சென்று வருவது, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாக கோயிலுக்கு, புத்துள்ள கோயிலுக்கு பால் கொடுக்கறது அப்படிங்கிற விஷயம்லாம் பண்ணலாம். 8ல் இருக்கக்கூடியது மட்டுமா, 2ல் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார், 8ல் இருக்க கேது ஒன்று பண்ணாரு, 2ல் இருக்கக்கூடிய ராகு சர்பதோஷத்தை உருவாக்குவார். அப்படிங்கிறதுனால 2க்கும் 8க்கும் இருக்கிறதுனால சர்பதோஷம் அப்படிங்கிற ஒரு முறையில் தன குடும்ப வாக்கு அதை அடிக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனைகளை மூணாம் நபர் தலையீடு இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி தனத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக அந்த ராகு கேது இருக்கிறதுனால அதுக்கான சர்பம் சாந்தி, இல்லை உக்கர தெய்வங்களை கும்பிட்றது, இல்லை குலதெய்வத்தை கும்பிட்றது மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். உங்களோட தெய்வங்கள் உக்கர தெய்வமாக இருக்கும்போது, இல்லை அம்மனாக இருக்கும்போது அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற மாதிரி உக்கர தெய்வங்களை வேண்டி வர்றது ரொம்ப நல்லது. சாந்த தெய்வங்களோட உக்கர தெய்வத்தை கும்பிடும் போது அந்த 2ல் இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அந்த ராகு கேது வந்து தோஷத்தை கொடுக்கறதுனால கோச்சார ரீதியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி நாக கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில போல புத்துள்ள இடத்துக்கு பால் ஊற்றுறதும், அதே மாதிரி அதுக்கு உண்டான விஷயங்களும் நீங்கள் பண்ணுறது, பால் கொடுக்கறது, அதே மாதிரி புத்துள்ள கோயில்களுக்கு நம்மளால் முடிஞ்ச கைங்காரியம் பண்ணுறது, திருநாகேஸ்வரம் சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷத்தை கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கொடுத்தே தீரும். இந்த சர்பதோஷம் நீங்குமா அப்படின்னா நவம்பர் 13க்கு அப்புறமும் உங்களுக்கு சர்பதோஷம் இருக்குது. 1க்கும் 7க்கும் வராரு மறுபடியும் ரிவர்ஸில். அப்போ லக்னக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கும் 7ஆம் இடத்து கேது வந்து கலத்திரத்துக்கும் வர்றதுனால ராகு கேது தோஷங்கள் உருவாக்குது அப்படிங்கிறதுனால எல்லா நேரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ராகு கேதுவோட சாந்தியும் நீங்கள் பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றிகளை மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த இடத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். ஆணாக இருக்கும் போது பெண்ணோ, பெண்ணாக இருக்கும் போது ஆணோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா கொடுத்துரும். மற்ற வகையில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026 ஆண்டு சூப்பரான ஒரு காலம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறறதுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய பக்கத்தில் இருக்க அம்மனாக இருக்குது, சாமி வந்து காடஸ் வந்து உங்களுக்கு அம்மனாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பௌர்ணமி தினங்கள்லையும், ஆண் தெய்வமாக இருக்கும்போது அமாவாசை தினம், இல்லை ரெண்டு தெய்வமும் இருக்குது அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாளும் போகலாம். இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுற போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.